எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால சௌந்தர்ய லஹரி ஸ்லோகத்தை அனுபவிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியில ஏழாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். அதாவது அம்பிகையோட ரூப வர்ணனை, ஒரு உபாசனைக்கு ரொம்ப ஈஸியாக இங்க வந்து தேவியோட வடிவம் வந்து வர்ணிக்கப்படுறது. அந்த ஸ்லோகத்தை தான் பார்க்க போறோம். क्वनत्काञ्चीदामा करिकलभकुम्भस्तननता परिक्षीणा मध्ये परिणतशरचन्द्रवदना धनुर्बाणान् पाशं सृणिमपि दधाना करतलैः पुरस्तादास्तां नः पुरमथितुराहो पुरुषिका। क्वनत्काञ्चीदामा करिकलभकुम्भस्तननता परिक्षीणा मध्ये परिणतशरचन्द्रवदना धनुर्बाणान् पाशं सृणिमपि दधाना करतलैः पुरस्तादास्तां नः पुरमथितुराहो புருஷிகா. அதாவது ஜெகதீஸ்வரியான அந்த பராசக்தியானவள் அவ வந்து எப்பவுமே நித்திய யுவதியா இருக்கக்கூடிய ஸ்வரூபத்தோட இருந்துட்டு இருக்காளாம். அப்போ அவ என்னெல்லாம் போட்டுன்னு இருக்கா, அது எப்படியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். எப்படின்னா அநேக விதமான ரத்தினங்கள்லாம் இழைத்த தங்க ஒட்டியானம், அது வந்து அம்பாளோட இடுப்புல வந்து பிரகாசமா இருக்கும். அந்த ஒட்டியானத்துல என்னெல்லாம் கட்டப்பட்டிருக்குன்னா தங்க சலங்கைகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த வர்ணனையை நம்ம கேட்டுண்டே வரும்போது அம்பாளை நம்ம கண் முன்னால கொண்டு வந்து நிறுத்திக்கணும். அதனாலதான் உபாசனைக்கு ஏத்த ஸ்லோகம் இது அப்படின்னு சொல்றோம். இப்படி இப்படி எல்லாம் அந்த அம்பாள் இருக்கா அப்படின்னு நினைச்சுட்டே இருந்தோம்னா நம்மளோட கவனமானது வேற எங்கேயுமே போகாது. சோ அந்த மாதிரி நிறைய ரத்தினங்கள் இழைத்த தங்க ஒட்டியானம் எங்க போட்டுட்டு இருக்கா? அம்பாளோட இடுப்புல போட்டுட்டு இருக்கா. அந்த ஒட்டியானமும் எப்படி இருக்கு? நன்னா ஜொலிக்கிறது, நன்னா பிரகாசிக்கிறதாம். அடுத்தது அந்த ஒட்டியானத்துல தங்க சலங்கைகள் கட்டப்பட்டிருக்கு. அந்த சலங்கைகள் எப்படி இருக்குன்னா கன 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 கனன்னு சத்தம் போட்டுண்டே இருக்காம். எப்போ அம்பாள் இங்கேயும் அங்கேயும் நடந்து போயிட்டு இருக்கிற போது, சஞ்சாரம் பண்ணும்போது அந்த சலங்கைகள் சத்தம் போடுறது அப்படிங்கிறா. அது மட்டும் இல்லாம ஒரு மதம் பிடித்த யானை குட்டியோட தலையில காணப்படக்கூடிய ரெண்டு கும்பங்களை போல அம்பாளோட ரெண்டு குச்சங்கள், அதாவது ரெண்டு மார்பகங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றா. சாமுத்ரிகா சாஸ்திரத்துக்கு ஏத்தா மாதிரி அம்பாளோட உடல் அமைப்பானது இருக்கு அப்படின்னு சொல்றா. அம்பாளோட சரீரமானது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குனிந்து இருக்கான். ஏன் அப்படின்னாக்க அம்பாளோட அந்த மார்பகங்களோட பாரம் காரணமாக அம்பாளோட சரீரமானது கொஞ்சம் குனிந்து இருக்கு அப்படிங்கிறா. அடுத்ததாக அந்த அடுத்தது அம்பாளோட இடுப்பு பிரதேசம், அதுக்கு வந்தோம் அப்படின்னாக்க ஒருவேளை அங்க இடுப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு அவ்வளோ மெலிஞ்சு காணப்படுறதா அம்பாளோட இடுப்பு. அடுத்ததாக எவ்வளோ கைகள் இருக்கு அம்பாளுக்குன்னா நாலு கைகள் இருக்காம். நாலு கைகளோட கூட அம்பாள் இருக்கா. அப்போ அந்த நாலு கைகள்ல என்ன வச்சுட்டு இருக்கா? அம்பாளோட ஒரு கையில கரும்பு வில்லு, இன்னொரு கையில புஷ்ப பானங்கள், இன்னொரு கையில பாசக்கயிறு, நாலாவது கையில ஈட்டி வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றா. அதாவது ராகத்வேஷம், காமக்ரோதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? காமம் அப்படின்னா என்ன? அம்பாள் வச்சுட்டு இருக்கான்னு சொன்னோமே பாசம், அந்த பாச கயிறு, அதுதான் காமம், அம்பாளோட பாசக்கயிறா இருக்கு. குரோதம் தான் அங்குசமா இருக்கு. சோ இதெல்லாம் வச்சு நீ என்ன பண்ற அம்பாள் அப்படின்னாக்க அவளோட பாசத்தையும் அங்குசத்தையும் காமிச்சு, அதாவது அந்த பாச கயிறுனால நம்மளை கட்டி போடுறாளாம். எதனால? அவகிட்டயே சரணாகதி பண்ணணும் அப்படிங்கறதுனால அந்த பாச கயிறுனால நம்மளை கட்டி போட்டுடுறா. அடுத்ததாக அந்த அங்குசம் இருக்கு இல்லையா, அதுல என்ன பண்றான்னா நம்மளோட கோவத்து மேல அவளோட ஈட்டி அதை வச்சு நம்மளோட கோவத்தை அடக்கறா அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதோட மட்டும் இல்லாம இதெல்லாம் இருந்தா கூட திரிபுராந்தகனா இருக்கக்கூடிய பரமசிவனுக்கு சகச்சாரிணியாகவும் இருக்காளாம். பரமசிவனுக்கு திரிபுராந்தகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் வந்ததுக்கு திரிபுராசுரர்களை வந்து சம்ஹாரம் பண்ணது மட்டும் காரணம் இல்ல அப்படின்றா. ஏன்னா சிவபெருமானோட ஆஹோ புருஷிகையாக இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபெருமானோட சக்தியாக இருக்கா. திரிபுரத்தை எரிக்கிறதுக்கு அவருக்கு பல பேர் வந்து உதவி பண்ணா, ஆனாலும் உள்ளுக்குள்ள இருந்து உந்துதல் சக்தி கொடுத்தது நம்ம பரமேஸ்வரி தான், காமேஸ்வரி தான் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி அந்த முப்புறமும் எரிச்ச அந்த ஈசனோட ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அகங்கார வடிவனாக இருக்கக்கூடியவள் இந்த அம்பாள். இந்த மாதிரி வைபவங்களோட இருக்கக்கூடிய தேவி தான் நம்ம எல்லாருக்கும் முன்னாலையும் எழுந்திருந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமங்கள் ரணத்கிங்கினி மேகலா ரத்ன கிங்கினி காரம்ய ரசனாதாம பூஷிதா லக்ஷ்ய ரோம லதாதார தாசமுன்னேய மத்தியமா ஸ்தனபார தலன் மத்திய பட்டபந்தவலித்ரயா क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षु கோதண்டா பஞ்சதன்மாத்திரசாயகா காமேஸ்வர பிராணநாடி காமாட்சி. இதெல்லாம் லலிதா சகஸ்ரநாமங்கள் ஒப்பாக இருக்கக்கூடிய நாமாக்கள். இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லோகத்துக்கு நிவேதனம் அப்படின்னு பார்த்தாக்க பால் பாயசம் அன்னம் இதெல்லாம். ஸோ இது வந்து மெயினா வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து எதுக்கு சொல்றா அப்படின்னாக்க தம்பதிகளோட ஒற்றுமை, அதுக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகங்களா இருக்கு.